அமைதிக்கான நோபல் பரிசை பெறும் வாய்ப்பு குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்துள்ளார். இதுவரை 7 போர்களை நிறுத்தி இருப்பதாகவும் 8வது போரை நிறுத்துவதற்கு நெருங்கி இருப்பதாகவும் கூறினார். வரலாற்றில் யாரும் இதுபோன்று பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்தது இல்லை என்று அவர் கூறினார். ஆனால் தனக்கு நோபல் பரிசு கொடுக்காமல் இருக்க ஏதாவது ஒரு காரணத்தை தேடுவார்கள் என்றும் ட்ரம்ப் தெரிவித்தார்.
துறைக்கான நொபல் பரிசு ஜப்பான், அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த 3 விஞ்ஞானிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. வேதியியலுக்கான நொபல் பரிசு சுசுமு கிட்டாகாவா என்ற ஜப்பான் விஞ்ஞானிக்கும், ரிச்சர்ட் ராப்சன் என்ற ஆஸ்திரேலிய விஞ்ஞானிக்கும், ஒமர் எம் யாகி என்ற அமெரிக்க விஞ்ஞானிக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் கண்டுபிடித்துள்ள மெட்டல் ஆர்கானிக் கட்டமைப்புகள் மூலம் வாயுக்கள் மற்றும் மூலக்கூறுகளை பிடித்து சேமித்து கையாள முடியும் என்று கூறப்படுகிறது. அதாவது இவர்களது இந்த கண்டுபிடிப்பின் மூலம் கார்பன் டை ஆக்சைடை பிடித்து காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்துதல், வறண்ட பகுதிகளில் காற்றிலிருந்து தண்ணீர் பெறுதல் உள்ளிட்ட மனிதர்கள் எதிர்கொள்ளும் சுற்றுச்சூழல் சவால்களுக்கு தீர்வுகள் எட்டப்படலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர்.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.